karur அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் ஆலயத்தில் vaikaasi திருவிழாவை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று maariyamman கம்பத்திற்கு தீர்த்தம் மற்றும் பால்குடம் உள்ளிட்டவைகளை எடுத்து நேர்த்திக்கடன் செய்து வருகின்றனர். கரூரில் புகழ்பெற்ற ஆலயமான தேர்வீதி அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் ஆலயத்தில் vaikaasi திருவிழாவை முன்னிட்டு கடந்த பதினேழாம் தேதி கம்பம் போடும் நிகழ்வுடன் நாள்தோறும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் vaikaasi திருவிழாவின் முக்கிய நிகழ்வாக கருதப்படும் அக்னி சட்டி அலகு குத்துதல், பால் குடம், தீர்த்த குடம், தேங்காய் பழம், மாவிளக்கு மற்றும் maariyamman திருத்தேர் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நாளையும் நாளை மறுதினமும் நடைபெற உள்ள நிலையில் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமையான இன்று ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று மாரியம்மனுக்கு பால் குடம், தீர்த்த குடம் எடுத்தும் தேங்காய் பழம் வழிபாடு செய்தும் வருகின்றனர். vaikaasi மாத திருவிழாவை முன்னிட்டு அதிகாலை இரண்டு மணிக்கு maariyamman ஆலய நடை திறக்கப்பட்டு தொடர்ச்சியாக சுவாமிகளுக்கு சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்ற பிறகு தொடர்ந்து தற்போது வரை ஏராளமான பக்தர்கள் தங்களது குடும்பத்துடன் நீண்ட வரிசையில் நின்று தங்களது நேர்த்திக்கடனை செய்து வருகின்றனர். மேலும் ஆலயத்தில் அங்கம் பிறழும் நிகழ்ச்சியும் மாவிளக்கு கொண்டு வரும் நிகழ்ச்சியும் நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து இன்று முழுவதும் சுவாமியை தரிசிக்க சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. தொடர்ந்து நாளை அதிகாலை இரண்டு மணி அளவில் பக்தர்கள் அக்னி சட்டி மற்றும் கரும்பு தொட்டில் உள்ளிட்ட நேர்த்தி கடனை செய்ய இருப்பதால் அமராவதி ஆற்றில் அதற்கான ஏற்பாடுகள் தற்போது முதல் நடைபெற்று வருகிறது. நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை அனைத்து karur maariyamman பரம்பரை அறக்காவலர் மற்றும் பணியாளர்கள் சார்பாகவும் மாவட்ட நிர்வாக சார்பாகவும் சிறப்பான முறையில் பொதுமக்கள் சிரமமின்றி சுவாமி தரிசனம் செய்ய ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளனர்.